ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்வி சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கார எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த 10 நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishalini Madurai, Manimuthu Selvam Malar from Theni, Rithik Magizhini from Theni, Selvi Maheswaran, Abirami Vinod from Chennai, Indhu from Tenkasi, Farhana Ashiq from Manapparai, Priyadarshini Madan and Kokila Rangasamy from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்துக்கார வின்னர் லிஸ்ட்ல வரணுமா? அதுக்கு நீங்கள் பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். இந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோக்காரனும் வரமாட்டான், ஒருத்தரும் வரமாட்டான், பஸ் வந்து தொலை மாட்டேது.
அத்தை அத்தை சொன்ன கேளுங்க அத்தை, என்னை கூட்டிட்டு போவாதீங்க அத்தை, தயவு செஞ்சு விடுங்க அத்தை, நம்ம ஆஸ்பத்திரி போலாம் வாங்க அத்தை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இங்க பாரு, என் பிள்ளைய நீ கட்டிட்டு வந்துட்ட சரியா? என் பேர பிள்ளை வயிற்றுல சுமந்துட்டு இருக்க. இந்த மாதிரி நேரத்துல நான் சொல்றதை கேளு. நம்ம குடும்பம் நல்லதுக்காக தான் சொல்றேன். உனக்கும் உன் பிள்ளைக்கும் ஒன்றும் ஆகாது.
இல்லத்த வேணாத்த, அவங்களுக்குலாம் எந்த அனுபவமும் இருக்காது. குழந்தைய இப்படி வராமலாம் வெளியே எடுக்கக்கூடாது அத்தை. வேணாம், நம்ம ஆஸ்பத்திரியே போய் பார்ப்போம், அவங்கள்ட்ட இன்னொரு தடவை கேட்போம், நம்ம டாக்டர் மூலியமாகவே எடுத்துக்கலாம் ஆப்ரேஷன் பண்ணி.
ஏ நெட்ட கொக்கி, உனக்கு எத்தனை தடவை சொல்றதுடி? அவ தான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டால, சுகப்பிரசவம் ஆகும், வா வா, அந்த வைத்தியச்சிட்ட நான் பேசிக்கிறேன்.
அத்தை அத்தை சொன்னா கேளுங்க அத்தை, எனக்கு ஒரு மாதிரி இடுப்புலாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நம்ம ஆஸ்பத்திரியே போயிடலாம் வாங்கத்த.
இங்க பாரு, தேவையில்லாம பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன். நீ என் வீட்டில் வாழணும்னா, என் மவன் கூட வாழணும்னா நான் சொல்றதை கேளு. எனக்கு தெரியாத என் பேர குழந்தை எப்படி எடுக்கணும்னு. வா முதல்ல, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, குழந்தை வெளியே எடுப்போம்.
என்னத்த நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்க, குழந்தை வானா வந்துருமா? ஐயோ தயவு செஞ்சு வேணாத்த, சொன்னா கேளுங்க. உங்கள் பொண்ணு மாதிரி கேட்குறேன், உங்கள் காலில் கூட விழுந்து கேட்குறேன்.
இங்க பாரு, நீ எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் இன்னைக்கு என் பேர குழந்தை வந்துதான் ஆகணும்னு நான் சொல்லிட்டேன்.
ஏ மொட்டச்சி, நான் அப்படி தூரம் சொல்லி ரீட்டாவை கூட்டிட்டு வந்திருக்கேன், என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ?
யோ, நீ கம்முன்னு போயிரு. இது பொம்பளைங்க சமாச்சாரம், நீ தேவையில்லாம இதுல எல்லாம் தலையிடாத. ஒழுங்கா வீட்டுக்கு போ, வரும்போது பேர குழந்தையோட வரோம்.
ஆ, என்னமோ கடையில ஜாமான் வாங்கிட்டு வர மாதிரி சொல்ற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
மாமா மாமா பாருங்க மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா, என்ன ஆக போகுதுனே தெரியல மாமா, ஏதாவது பண்ணுங்க மாமா.
நீ அழாத அழாத, தைரியமா இரு. இன்னைக்கு கண்டிப்பா உனக்கு நல்லதுதான் நடக்கும், நான் பாத்துக்கிறேன்.
என்னையா நீ பாத்துக்குவ? என்ன நீ பாத்துக்குவ? என்ன பண்ண போற நீ? நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல வீட்டுக்கு போ.
இங்க பாரு மொட்டச்சி, நீ ஒரு உசுறு இல்ல ரெண்டு உசுரோட விளையாண்டுட்டு இருக்க. இது ரொம்ப தப்பு. இது எங்க போய் முடிய போதோ என்னன்னு தெரியல. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு.
யோ, உனக்கு எத்தனை முறை சொல்றது? எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீ உன் வேலை போய் பாரு போ.
அத்தை அத்தை சொன்னா கேளுங்க, மாமா கூட சொல்றாருல, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம், அங்கே கூட நான் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துக்கிறேன். இந்த மருத்துவ வச்சு இதெல்லாம் வேணாம், அவங்களாம் யாருன்னு கூட தெரியல.
ஆமா ஆமா, வேணாம், நீ விளையாடாத பொன்வண்டு, தயவு செஞ்சு விளையாடாத. இத்தனை வருஷத்துல நான் எவ்வளவோ சொல்லி நீ கேட்டதில்ல, இந்த ஒரு தடவை கேளு.
யோ, நான் சொல்லிக்கிட்டே இருக்கல, வாய முடியா. நீ இங்க வாடி, அங்க போய் பஸ் ஏறிக்கலாம். இங்க நின்னுக்கிட்டே இருந்தா இதே தான் நடக்கும்.
அத்தை கையை விடுங்க அத்தை, கையை விடுங்க, என்னை கூட்டு போகாதீங்க மாமா, என்னை காப்பாத்துங்க மாமா.
ரீட்டா, நீ பயப்படாத, நீ பயப்படாம போமா, நான் பாத்துக்கிறேன், உனக்கு ஒண்ணும் ஆகாது.
ஆமா ஆமா, இவர் பெரிய கடவுள், இவர் சொல்லிட்டாரு ஒண்ணும் ஆகாது. வாடி முதல்ல வாய மூடி.
அத்தை அத்தை வேணாம் அத்தை, விடுங்க அத்தை.
ஐயோ, இப்படி சொல்லியும் இவ அடங்க மாட்டாளே. இவளுக்கு ஒரு சாவு வர மாட்டுது. இவளை கட்டிக்கிட்டு நான் தான் கொடுமை அனுபவிக்கிறேன். இந்த புள்ள வேற பாவம், அக்கா வேற வந்துருமான்னு தெரியல. கடவுளே, நீ தான் இந்த புள்ளைய காப்பாத்து.
ஐயோ, இந்த மருதாணி வைக்கும் போது தான் முதுகரிக்கும், காலரிக்கும், தலை அரிக்கும். என்ன கொடுமையோ. ஐயோ, முதுகுல வேற ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்கே. இப்பன்னு பார்த்து யாருமே இல்லையே. ஐயோ, அந்த அக்கா வேற உடனே எடுக்கக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டு போயிருக்காங்க. கலைஞ்சிச்சுன்னா அசிங்கமாக வேற இருக்கும். ஐயோ, அரிக்குதே வேற.
தமிழு,
ஐயோ, இவர் வேற வந்துட்டாரே. ஆ சொல்லுங்கங்க.
என்ன மருதாணி வச்சாச்சா? ஏ சூப்பரா இருக்கு தமிழ். ஏன் காலுக்கு வைக்கலையா என்ன?
ஐயோ, இதை வச்சுட்டே முடியல, இதில் காலுக்கு வேறையா? இல்லை மாமா, காலுக்கெல்லாம் வேணாம், போதும்.
ஏன் தமிழ் இப்படி பண்ற? நான் தான் எல்லாமே வச்சுக்கோன்னு சொன்னேன்ல. உன் காலில் பிடிச்சி மெட்டி போடுறப்ப எம்பிட்டு அழகா இருக்கும் காலு சவந்திருந்தா. காலுக்கு வைக்காம விட்ட. நான் உங்களுக்கு திரும்ப வர சொல்றேன், நீ காலுக்கு வச்சுக்கோ.
ஐயோ, நமக்கு வேற அரிக்குது. இவர் வேற நேரம் கால புரியாம. ஏங்க ஏங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் காலுக்கு மருதாணி அரைச்சி வச்சுக்கிறேன்.
ஏன் தமிழ் இப்படி பண்ற? சரி மருதாணி வை, சரியா? நான் உனக்கு மெட்டி போடுறப்ப உன் கால் செக்கச்சவேர்னு இருக்கணும், சரியா?
ம் சரி மாமா, சரி, நீங்கள் போங்க.
இவ என்ன இப்படி புழு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்கா? என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே, சும்மா காயணும்ல அதான் உட்காந்துருக்கேன்.
அது சரி, அதுக்கே அங்கிட்டு இங்கிட்டு நெளிஞ்சுக்கிட்டே இருக்க?
நெளிஞ்சிக்கிட்டா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் சாப்பிடுங்க, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் எடுத்துருவேன்.
இல்லையே, இவன் மூஞ்சே சரியில்லையே. ஏ தமிழே, என்னாச்சு சொல்லு? கை எதுவும் அரிக்குதா? ஏன் உனக்கு ஏதாவது பண்ணுதா? கை எதுவும் எரியுதா என்ன? நல்ல மருதாணி தானே போட்டு விட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஐயோ, இவர் வேற நோண்டி நோண்டி கேட்குறாரே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்ல மருதாணி தான், நல்லா செவக்குது தான், நீங்கள் போங்கங்க.
அப்படியே நீ நெளிஞ்சிட்டு இருக்க, என்னாச்சு சொல்லு?
ஒன்றும் இல்லைங்க. ஐயோ
ஏய் என்னாச்சுடி சொல்லுடி.
இல்லைங்க, ரெண்டு கையிலையும் மருதாணி வச்சிருக்கேனா,
ஆமா மருதாணி வச்சிருக்க, அதுக்கு என்ன?
அது என்னமோ தெரியலங்க, சும்மா இருக்கிறப்பெல்லாம் அரிக்க மாட்டுது, ஏதாவது கடிக்க மாட்டுது. மருதாணி வைக்கிறப்ப தான் அங்கேயும் இங்கேயும் அரிக்குது, அது ஏனே தெரியல.
அடி பைத்தியக்காரி, இப்போ உனக்கு எங்கேயோ அரிக்குது அதானே? எங்க அரிக்குது சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க.
தமிழ், நான் தானே கேட்கிறேன், சொல்லு.
முதுகுல ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குங்க.
அப்படியா? இது என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன வைக்கும்? நான் உன் புருஷன் தானே.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
அதெல்லாம் முடியாது, நீ தான் ரெண்டு கையில மருதாணி வச்சிருக்கிய, அப்படி எப்படி உன்னால சொரிய முடியும்? எங்க காட்டு.
ஐயோ மாமா வேணாம் மாமா, விடுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் இல்லை.
என்ன ஒண்ணும் இல்ல சொல்லு. இங்கேயா?
ஐயோ அங்கே இல்லை. ஐயோ கூசுது, நீங்கள் கையெடுங்க முதல்ல.
இப்போ உனக்கு அரிக்குதா கூசுதா?
எல்லாமே தான், வேணாம் வேணாம், நீங்கள் கையெடுங்க.
நான் தானடி சொரிஞ்சு விடுறேன், அப்புறம் என்னடி சொல்லு. இங்கேயா? இல்ல இங்கேயா?
ஆ அங்கெல்லாம் இல்லை. ஐயோ கொஞ்சம் தள்ளி.
இங்கேயா?
ஏங்க அது உங்க ஊர்ல முதுகா? அது இடுப்புங்க, மேலங்க.
இங்கேயா?
ஆ அங்கே தான் அங்கே தான். ஆ அங்கே தான்.
அவ்வளோதானே, சொரிஞ்சு விடுறதுக்கு என்ன? இப்போ சரியா?
இல்லைங்க, அப்படி பக்கத்துலேயும்.
அடிப்பாவி, இப்போ சொரியவே வேணாங்கிற, இப்போ சொரிய சொரிய அடுத்தடுத்து அரிக்குதா? இரு, இங்கேயா?
ஆ அங்கேயும் தான். இங்கே கொஞ்சம் மேலுங்க.
இங்கேயா? ஓகேயா?
ஆ சரிங்க. ஏங்க அப்படி கொஞ்சம் தலையும்.
அடியே, என்னடி நினைச்சிட்டு இருக்க?
அது என்னமோ தெரியலங்க, மருதாணி வைக்கும் போதெல்லாம் இப்படி பண்ணுது.
மருதாணி வைக்கும் போதெல்லாம் அப்படி பண்ணாது. நீங்க சாதாரணமா இருக்கிறப்ப அரிக்கும் போது சொரிஞ்சுப்பீங்க, அதை பத்தி கண்டுக்க மாட்டீங்க. மருதாணி வைக்கிறப்ப சொரிய முடியாதுங்கிற கவலையில இங்க அரிக்குது அங்க அரிக்குதுன்னு புலம்புற, மத்தபடி எதுவும் இல்லை. இங்க தானே?
ஆமாம் ஆமாம், போதும் போதும் விடுங்க, கையெடுங்க கையெடுங்க.
ஏன்டி தமிழ் இப்படி வெக்கப்படுற? மாமா நான் தானே இருக்கேன். இன்னும் 2 நாள்ல கல்யாணம் ஆக போகுது, என்கிட்டே வெக்கமா?
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல கையெடுங்க, கதவு வேற திறந்துருக்கு.
சூப்பரா இருக்கு தமிழ் உன் கைக்கு மருதாணி. எப்படி சவக்க போதும். இந்த மாமா மேல ரொம்ப பாசமா இருந்தா நல்லா சவக்கும்பாங்க. பாப்போம் உன் பாசத்தை.
அப்படியா? சரி, என் பாசத்தை இப்படி காட்டிடுவேன், நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
ஆ, அப்ப நானும் மருதாணி வச்சு காட்டுறேன்.
வேணாம் வேணாம், எனக்கே தெரியும் நீங்கள் என் மேலே எம்பிட்டு பாசமாக இருக்கீங்கன்னு. மருதாணி வச்சு காட்டிலாம் நான் தெரிஞ்சுக்க விரும்பலை.
எனக்கும் தெரியும் தமிழ், நீ என் மேல உயிரே வச்சிருக்கேன்னு. இன்னும் 2 நாள்ல கல்யாணம். உனக்கு ஒன்று தெரியுமா? யாருமே கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி புருஷன் பொண்டாட்டியே இருந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம 2 பேரும் இருக்கிறோம், இன்னும் 2 நாள்ல கல்யாணம். இது மாதிரி யாருக்காவது நடக்குமா சொல்லு?
ஆ போங்க, நீங்கள் வேற சும்மாவே இருக்க மாட்டீங்க.
இங்க பாரு, இம்பிட்டு நாள் அப்படி இப்படின்னு போயிருச்சுதான். நாளைக்கு உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் முழுசா ஊரறிய எல்லாரும் முன்னாடி தாலி கட்டிடுவேன், என் பொண்டாட்டி ஆயிடுவேன். அப்புறம் அதெல்லாம் எதுவுமே தடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க, இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க.
ஆ, அப்புறம் இது வேணாம் அது வேணாம் இப்போ வேணாம் அப்போ வேணாம்னு சொன்ன அப்புறம் இருக்கும் உனக்கு.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். கதவு திறந்துருக்கு, நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க.
நான் போய் சாப்பிட்றேன். ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையா? மருதாணி வச்சுட்டு உட்காந்துருக்க.
இல்லைங்க, சமைச்சேன் சாப்பிடல.
அப்ப இரு, நான் தட்டில் போட்டு எடுத்துட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம்.
ஏங்க அதெல்லாம் வேணாம், நான் கழுவுனதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
இது காஞ்சி கழுவத்துக்குள்ள உன் வயிறு காஞ்சி போயிருண்டி, பசி எடுக்காதா? இன்னும் கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போயிடும். இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
மாமா மாமா நில்லுங்க, சொல்றதே கேட்கறதில்ல இவர் பாரேன். ஐயோ ஐயோ, நீங்களும் சாப்பிடுங்கங்க.
இந்தா சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. ஆவாங்க.
உண்மையிலுமே உங்களை மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா. இது மாதிரிலாம் யாருமே பண்ணுவாங்களான்னு தெரியல.
இங்க பாரு, உண்மையான பாசம் அன்பு இருந்தா எல்லா புருஷனும் பண்ணுவாங்க சரியா? சும்மா ஃபார்மாலிட்டிக்காக கல்யாணம் பண்ணிட்டு வாழணுமே வாழணும்னு நினைச்சா இதெல்லாம் பார்க்க வெறுப்பாதான் இருக்கும். எல்லாம் அன்போடு செஞ்சா எல்லாமே நல்லா இருக்கும் தமிழ்.
உண்மைதாங்க. ஆனால் இந்த நாட்டில் பல பேருக்கு அந்த மாதிரி புருஷன் கிடைக்கிறது இல்லையே, அது மாதிரி கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும்ல.
சரிடி மகாராணி, நீ சாப்பிடு முதல்ல.
போங்க. இன்னைக்கு ஒரு பிரசவம் பார்க்க வரேன்னு சொன்னாலுக ஆளை காணோம். மணி இன்னாவது, இந்நேரம் வந்திருக்கணுமே. இந்த ஊருக்குள்ள நம்மளே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். எவ கண்ணையும் பட்டுறாம இன்னைக்கு நல்லபடியா அந்த பிரசவத்தை பாத்துடணும் கடவுளே. இந்த பொம்பளைய இன்னும் காணோமே.
எப்போ கூட்டிட்டு வருவாளோ தெரியலையே. மருந்தெல்லாம் ரேர் பண்ணி வச்சிருக்கோம். சீக்கிரம் வந்தா சட்டு புட்டுன்னு வேலையை பார்க்கலாம். எம்மா எம்மா, வீட்டில் யாருமா? வந்துட்டா போலையே. வாமா உள்ள வாமா, வா வா. நீ தான் அந்த மருத்துவச்சியா? ஆமா, அந்த இவ சொன்னது நீதானா? உன் பேரு தான் பொன் வண்டா? ஆமா, நான் தான் பொன் வண்டு. என்ன வயிற்றுல ஒன்னையும் காணோம், பிரசவம் பார்க்கணும்னு சொன்ன, குழந்தை எங்க பெத்துட்டியா? ஐயோ ஐயய்ய, இந்த கிழவி லூசா இருக்கும் போலே. ஏமா, என் மருமகளுக்கு தான் பிரசவம் பார்க்கணும்னு சொன்னேன், எனக்கா பிரசவம் பார்க்கணும்? அப்படியா, உன் மருமகளுக்கா? சரி சரி, நான் என்னமோ உனக்கு நினைச்சேன். எங்க உன் மருமக? இந்த கிழவிக்கு இதையே தெரியலையே, எப்படி குழந்தை எடுக்க போதோ. யோ யோ, இந்த வெளியே தான் நிக்கிற, வர சொல்றேன். ஏ ரீட்டா, உள்ள வாடி.
அத்தை அத்தை வேணாம் அத்தை, விட்டுருங்க அத்தை, விட்டுருங்க அத்தை.
ஏம்மா, இதான் என் மருமக, இவ பேர் ரீட்டா, இவளுக்கு தான் பிரசவம் பார்க்கணும். சரிதான், ஏமா அழுகுற? பயப்படாத, நான் நல்லபடியா உன் குழந்தைய எடுத்து கொடுப்பேன், கவலைப்படாத. வயிறுலாம் நல்லா இறங்கிதான் இருக்கு. ஆமா, இன்னும் எத்தனை நாள் இருக்கு பிரசவத்துக்கு?
பாட்டி பாட்டி, உங்களை என் பாட்டியா நினச்சி கேட்குறேன். இன்னும் என் பிரசவத்துக்கு 10 நாளைக்கு மேலே இருக்கு. டாக்டர் எனக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. என்னை விட்டுருங்க பாட்டி, என்னை விட்டுருங்க.
ஏமா ஏமா ஏமா, பயப்படாத, பாட்டின்னு சொல்லிட்ட, நல்லபடியா உன் பிள்ளை எடுத்து கொடுக்குறேம்மா, கவலைப்படாத. இங்க பாரு கிழவி, அவ பேசுறான்னு இது பண்ணிட்டு இருக்காத, எனக்கு தெரியாது. இன்னைக்கு எனக்கு என் பேர புள்ள வந்து ஆகணும். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. சரிம்மா சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ செத்து இங்கிட்டு வா.
பாட்டி, உங்களுக்கு கையெடுத்து கெஞ்சி கேட்குறேன், என்னை விட்டுருங்க பாட்டி. சொல்லுங்க, அத்தை தான் ஏதோ புரியாமல் பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் சொல்லி புரிய வைங்க, உங்களுக்கு தெரியும்ல.
ஏன் நெட்டு குக்கி, தேவையில்லாத அந்த கிழவி மண்டையை கழுவாத. ஏ கிழவி, காசு உனக்கு தரேன், நீ புள்ளைய எடுத்து கொடு. எம்மா எம்மா, செத்த பொறுமையா இரு, நான் பாத்துக்கிறேன். எம்மாடி, நீ படுமா முதல்ல.
ஐயோ வேணாம், நான் படுக்க மாட்டேன், சொன்னா கேளுங்க, நான் படுக்க மாட்டேன்.
ஏ ரீட்டா, என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? படுறி படு.
அத்தை கையை விடுங்க அத்தை, வேணாம் அத்தை, சொன்னா கேளுங்க.
படுடிங்கிற. கவலைப்படாத கவலைப்படாத, நான் வயிற்று அமுக்கி பார்க்குறேன். குழந்தை தலை திரும்பின மாதிரி இருக்கா இல்லை திரும்பலையா? ஒன்றும் தெரிய மாட்டுதே.
பாட்டி எனக்கு வேணாம், என் உடம்புலாம் ஏதோ பண்ணுது, என்னை விட்டுருங்க பாட்டி, வேணாம்.
இங்க பாரு கிழவி, அவ அப்படித்தான் சொல்லுவா, சொல்றதை கேளு. நீ பிள்ளை ஏதாவது பண்ணு முதல்ல. சுகப்பிரசவம் ஆக முடியுதான்னு பாரு, இல்லாட்டி வயிற்று கிழிச்சு எடுத்துருவோம். இருத்தாய் இருத்தாயி, பொறுமையா பார்ப்போம். அந்த கஷாயம் அங்க வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வா. இது அந்த கஷாயமா? எதுக்கு இந்த கஷாயம்? இந்த கஷாயத்தை குடிச்சு ஒரு அரை மணி நேரத்துல புள்ள வெளியே வரும்னு சொல்லுவாங்க. நானும் கொடுத்துருக்கேன் நிறைய பேத்துக்கு. கொடுத்து பார்ப்போம், புள்ள தானா வெளியே வருதான்னு பார்ப்போம். இல்லைன்னா மற்றபடி பார்த்துக்கலாம். என்ன செய்வே ஏது செய்வோம், இன்னும் 1.25 மணி நேரத்துல குழந்தை வெளியே வரணும். சரி தாயி சரி. அம்மாடி ஆத்தாடி, இதை குடிமாச்ச.
நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு, என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடும், நான் குடிக்க மாட்டேன், என்னை விடுங்க, என்னை விடுங்க.
தாயி ஒன்றும் இல்லை, பயப்படாத, குடி செத்த குடி, புள்ள தானா வெளியே வந்துடும், வழியே இல்லாம.
இல்லை இல்லை, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வேணாம், நான் குடிக்க மாட்டேன், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க.
குடின்னு குடி. ஏய் அதான் அந்த கிழவி சொல்லுதுல, குடிடி.
ஐயோ, வேணாம் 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 வேணாம்.
அம்பிடுதான் அம்பிடுதான், குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு. அம்பிடுதான், முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, குடிச்சிரு.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு பயமா இருக்கே, யாராவது காப்பாத்துங்களே, காப்பாத்துங்க.
ஏ ஊரே கூட்டாதடி, இப்ப என்ன உன்னை கொலையா பண்றோம்? குழந்தை தானே எடுக்கிறோம், வாயை மூடு. என்ன கிழவி எப்படி இருக்கு இப்ப? குடிச்சிருச்சு குடிச்சிருச்சு, பாப்போம் நல்லதே நடக்கும். இன்னும் ஒரு மணி நேரத்துல குழந்தை பிறந்துரும், கவலைப்படாத. வலி வரும், வலி வரலன்னா பார்த்துப்போம். கை வச்சு பார்த்துட்டேன், குழந்தை திரும்புற மாதிரி தான் இருக்கு. பாப்போம் பாப்போம்.
ஐயோ அம்மா, ஐயோ என்னை காப்பாத்துங்களே, என்னை காப்பாத்துங்களே, யாராவது என்னை காப்பாத்துங்களே.
கத்தாதடி, வாயை மூடி.
என்னை காப்பாத்த யாருமே இல்லையா கடவுளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன் வந்து மருத்துவச்சியிடம் எத்தனை மணி நேரத்தில் குழந்தை வெளியே வர வேண்டும் என்று சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், கேள்வியை நல்லா கவனிங்க. பொன் வந்து மருத்துவச்சியிடம் எத்தனை மணி நேரத்தில் குழந்தை வெளியே வர வேண்டும் என்று சொன்னார்? எபிசோட ஃபுல்லாக பார்த்துருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல பின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க அழகான பேரையும் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு பார்க்கலாம். Bye, love you all.